சத்யஸ்ரீ அவர்களுக்கு முதல் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மதிய உணவு கொடுத்த ஆதரவற்றவர்களுக்கு நன்றி. சத்யஸ்ரீ.
சத்யாஸ்ரீ பிறந்த நாளுக்கு மதிய உணவு கேக்கு கொடுக்குறாங்க.
மதிய உணவு கேக்கு நன்றி.
நன்றி.
சத்யஸ்ரீ, உங்க பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நீ நல்லா இருக்கணும் எப்பப்பா, நல்லா இருக்கணும் எப்பவுமே. கேட்டா? ஆ, நீ நல்லா இருக்கணும்ப்பா. 100 வயசு வாழணையா.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துகள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள்.
பிறந்த நாளுக்கு நன்றி. அதுக்காக நோட் புக்கு கொடுத்ததுக்கு நன்றி.
ஹாப்பி பர்த்டே சத்யஸ்ரீ பாப்பா. நான் வந்து +1 படிக்கிறேன். எனக்கு +1 படிக்க தேவையான ஸ்டேஷ்னரி பொருள் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Once more happy returns of the day. நீங்கள் எப்பவுமே ஜாலியாக இருங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப thanks. நன்றி. ஹாப்பி பர்த்டே சத்யஸ்ரீ பாப்பா. நான் வந்து +1 படிக்கிறேன். எனக்கு +1 தேவையான ஸ்டேஷ்னரி பொருள் கொடுத்து ரொம்ப thank you. அதே மாதிரி once more happy returns of the day. நீங்கள் இதேமாரி ஹெல்ப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி மேம். ஒரு நிமிஷம் இருங்க.
என் பசங்களை காப்பாத்துற பேர பசங்களை ரொம்ப நன்றி.
இந்த நோட் புக்கு கொடு.